ஆமா ஆமா சார், சொரிஞ்சா பொறி பொறியா வருது சார்.
நல்லா வரட்டு வரட்டுன்னு சொல்லி பொறி மட்டும் இல்லை, சிப்ஸு சுண்டல் வேர்க்கடலை எல்லாம் வரும். டயத்துக்கு எந்திரிச்சு குளியா, இது ஒரு நோயா என்ன?
சார்? ரொம்ப டீசெண்டா இன்னொரு கேள்வி இருக்கு சார், சொல்லவா சார்?
அதே போல் நல்லா வாக்கிங் போகணும்.
ஓ
வாக்கிங்லாம் மாப்பிள்ள நல்லா கையை வீசி வீசி போகணும் மாப்பிள்ள.
வாக்கிங்
எங்கள் ஊரில் ஒருத்தன் 17 வருஷம் வாக்கிங் போகிறேன், ஒரு கிலோ வெயிட் கூட குறையல.
ஏன்?
ஏன்
200 ரூபா பைக்கில் வச்சுக்கிறேன். 4 ஸ்டெப்பு போனேன், என்ன 4 உளுந்த உட விடு, 2 ஸ்டெப்பு என்ன சுண்டல் கொஞ்சம் கொடுங்க அப்படி.
ஆமாம்.
அப்புறம் எப்படி குறையும்? சில வாக்கிங் போகிறதுக்கு நாயை கூப்பிட்டுட்டு போவாங்க,
ஆ
ஏன் சார்?
வெயிட்டு குறைய குறைஞ்சி 2 கிலோ நாய்க்கு.
ஆ குறைஞ்சிச்சா? ஆ
அவன் அப்படியே தான் இருக்கான். மாப்பிள்ள ம் ஆ
சார் இல்லை சார், இங்கே பாருங்க, வாக்கிங் கூட நிறையா டிப்ஸ் சொல்றீங்க. இங்கே பாருங்க, தொப்பை விழுந்துருச்சு, என்ன செய்யலாம்
ம் இது விழுந்துருச்சுன்னா எடுத்து ஓரமாக போடுங்க. நடுப்பாதையில் எவனும் மிதிச்சிட போறேன்ல
ஏன் கால் மிதிச்சு போகிறேன்.
சார்? இந்த வகுத்தை கரைக்கணும் சார், அதுக்கு ஒரு வழி சொல்லுங்க.
சார். இங்கே கம்மா இருக்கு, போய் கரைச்சிட்டு வாங்க. அங்கிட்டு ஊரணி இருக்கு, அதில் கூட கரைச்சிட்டு வாங்க.
ஐயோ நான் சொல்றேன் சார், இங்க பாருங்க சார், உடம்ப குறைக்கிறதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்க சார்.
சபாஸ், இன்னைக்கு சொல்லு மாப்பிள.
ஆ உடம்பு குறைப்பதற்கு தினம் நீங்கள் வெறுவத்தில் ஓடணும்.
ஆ ஆ
யார் வகுத்துல? நீங்க சொல்லிட்டீங்களா?
உடம்பு குறையாத மாப்பிள.
நகைச்சுவை ரொம்ப மிகுதியாக இருக்கு. ஓ அது இல்லையா, வாக்கிங் போகணுமையா தினமா? நடந்தே வாண்டக்கூடாது.
அதானே
அது நீ சொல்லலை, அதனால நான் சொன்னேன். டைமிங் எடுக்க மாட்டேங்கிறியே. இப்போ ஆடியன்ஸே என்னை முறைச்சு முறைச்சு பார்க்குறாங்கல்ல.
என்ன சார் சார், வேற ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்க சார்.
ஆ சார், எல்லாத்துக்கும் ஒரு டிப்ஸ் இருக்குது சார். இப்போ கல்யாண மண்டபத்துக்குள்ளே போகிறீங்க,
ஆ
ஆமா சார்.
யார் பொண்ணோடப்பா யார் மாப்பிடப்பான்றத நீங்கள் தூரத்துலேருந்தே பார்த்துக்கலாம்.
ஆஹா,
கேட்காம தெரிஞ்சுக்கலாம்.
கேட்காம தோலில் துண்டு போட்டு அப்படி கம்பீரமாக போய்கிட்டு பாரு.
எப்படி சார் எப்படி சார்?
ஆஹா ஆ ஆ
ஏ சேர் அங்கே ஓடுங்க, சாப்பாடு அங்கே ஓடுங்க. தோலில் துண்டு போட்டிருந்தாருன்னா அவர் மாப்பிடப்பா.
ஆ
ஓரம் முகம் தலை துண்டை போட்டு உட்காந்துருப்பார், அவர் தான் பொண்ணோடப்பா. ஐயோ மண்டபத்துக்கு 70,000 வாங்கினேன், ஒரு பத்திரிக்கை கொடுத்துருப்பேன், 15 பேர் ஆட்டோவில் இறக்கி வருவாங்க. என்னன்னே 15 பேர் 30 பேர் ஒரே ஆட்டோவில் வர முடியல, பின்னாடி ஒரு ஆட்டோ வருதுங்க. அப்பயே அவனுக்கு வகுத்தால போய் ஆ ம் ஆ
சார், இதுல கல்யாண மண்டபத்தில் பொண்ணை எப்படி கண்டுபிடிக்கிறது?
பொண்ணு எப்படி கண்டு அதான் மணமேடையில் உட்காந்துருக்கும்லங்க. அதாவது ஒருத்தனுக்கு ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா என்ன அடையாளம்னா,
அதான் எப்படி சார்?
ஆ
பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்ற அடையாளமா தாலி தொங்கும், ஆம்பளைக்கு தலையே தொங்கும்.
ஆ
தேவைன்னா சரிங்க, இல்லாட்டி சாய்ஸில் விடுங்க. முறைச்சி பார்க்கறது, கோவப்படுறது இதெல்லாம் வைக்கக்கூடாது சார்.
சார்
இப்போ நம்ம எதுக்கு அந்த இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா, மேஜிக் ஷோ வந்து
ஆமாம் சார், ஆமாம் சார். இல்லை சார், இல்லை சார், எங்களை பூரா பாட சொன்னீங்க. நீங்க ஒரு பாட்டு பாடணும் சார்.
அப்படி போடுங்க.
பங்காளி பாட சொல்லுங்க பங்காளி.
ஆ
பாடுறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? அசால்ட்டா நீ பாடு நீ பாடுன்னு குறை சொல்லிக்கிறது தப்பா இல்லையா?
வாங்க.
நீங்க பாருங்க பார்க்கலாம்.
அதாவது எங்களுக்காவது கொஞ்சம் டைம் எடுக்கும், உங்களுக்கெல்லாம் தூக்குறது உங்களுக்கு ரொம்ப ஈஸி. கயிறு நீங்களே வச்சுருக்கீங்க.
ஐயோ
அப்படியே போட்டுக்கலாம்.
ஆமாம், உண்மையிலேயே இந்த பாடல் அங்கே பாடுறதோ இங்கே பாடுறதோ கிடையாது.
சரி சார்.
சீனாவில் பாடக்கூடிய மிக முக்கியமான லிமர்கி அப்படின்ற ஒரு
சீனாடியா
ஓய்
படத்திலிருந்து
என்ன கிரீஸு?
ஒரு அழகான பாட்டு.
அது என்ன கிரீஸு?
அப்பல சாரி
படத்தை சொல்லுங்க.
லுமிர்தி ஸ்ரீஸ்
ஆ ஓ
நான் கூட உன்னை சாதாரணமாக நினச்சிட்டேன்.
மாப்பிள்ள, நீ தெரிய மாட்டேன். அதுக்கு 6 அவார்டு அந்த படத்துக்கு.
ஆ
அந்த பாட்டை பாடி 4வது வரையிலும் இவங்க எந்திரிச்சு கைதுட்டுவாங்க.
ஆ
அப்படி ஒரு பாட்டு. ரெடியா?
ஆ பாரு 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 சார்.
இல்லை சும்மா இல்லை மாப்பிள்ள, நீங்கள் இசைக்குழு ஆரம்பிக்கிறது. ஓ என்ன மாப்பிள்ள?
சார் சார் என்ன சார் செய்றீங்க?
டியூன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் உள்ள.
பாருங்க பாருங்க பாருங்க.
ஏன்னா உள்ள வந்து அந்த பாடல் நரம்பு இங்கே தான் பின்னி இருக்கு. போலாமா?
பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க. இந்த ஒரு தடவை கை தட்ட சொல்லவா?
இல்லை இல்லை வேணாம் வேணாம், தள்ளி அலைவரிசை.
சரி.
ஏன்னா சீனாவில் வந்து
ஓ
சரி,
வர்ற லிரிக்ஸ்.
பாருங்க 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 பாருங்க.
போலாமா? சீனாவில் பாடுற பாட்டு சார்.
ஆ பாருங்க சார், பாருங்க சார்.
ரெடி ரெடி, கொஞ்சம் கெயின் வைங்க.
ஆ
ஹலோ ஹலோ சார், ரிவர் போய்.
ஆ
ஹலோ, இதெல்லாம் தூக்கி அந்த பின்னாடி வைங்க, இல்லை டஸ்ட்பினில் போட்டுருங்க.
பாட்டை தவிர எல்லாம் வருது. சரி சரி, இருக்கு.
போடு.
நீங்கள் ஊருக்கு போயிருங்க ஐயா.
ஏன் சார்?
அது பாட்டு பாடும்போது பக்கத்தில் யாரும் கூடாது, அது ஒரு வினோதமான பாடல், அதுக்காக சொல்கிறேன்.
ஓ சார் பாடுங்க சார், பாடுங்க சார்.
இங்கே நிற்கலாமா?
இதெல்லாம் எடுத்து உள்ளே வைங்க. 6 மணி இதெல்லாம் கித்தாரில் உள்ளே எடுத்து வைங்க.
நாங்கள் எல்லாம் கிளம்பிடுறோம் பேசாம.
ஆமாம் ஆமாம், மேடை பிரித்து அங்கிட்டு தள்ளி போடுங்க. ஏன்னா அந்த இடத்துல அது சாங் வந்து இதாகாது.
என்ன ஒரு பாட்டு தானே பாட சொன்னோம் மாப்பிள்ள.
ஆமாங்க,
அந்த பாட்டுக்கு தான் மாப்பிள்ள ஸ்விங் ஃபாங் ஸ்விங். அது என்னது?
இறப்பு பாட போறாரா இல்லையா?
லிரிக்ஸ். ம் ஆமாம்,
இரு பாடுறது. ஒரு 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 அவசரப்படாத. பாட எவ்வளவு துடிக்கிறார் பாருங்க சார்.
அது உங்களை பாடையில் வாக்குன்னு பார்க்குறாரு.
பாடையில பார்க்கணுமா? ஏ அப்பு, ஏ மானகத்த வராசா, என்னைய பாடையில பார்க்கணும் ஐயா.
இல்லை சார், சரி
சார் சரி விடுங்க, நீங்க பாருங்க, நீங்க பாருங்க சார்.
சரி, ஒரு 2 ஸ்டெப் பேக்.
ஆ ஆ ஆ போமா சார்.
நான் நின்ட்டேன் மாப்பிள்ள.
ஆ போலாமா? இந்த லைட்லாம் கழட்டி அங்கே மாட்டுங்க.
ஏன்
ஏன்னா அது வந்து அந்த சாங்க்கு வந்து கொஞ்சம் லிரிக்ஸ் வந்து. சரி போலாமா?
சரி போலாம்.
ஆ சீனாவில் பாடுற பாட்டு.
பாருங்க பாருங்க பாருங்க. ஆமா பாருங்க சார், நீங்க பாருங்க. என்னவா?
என்ன மைக் கட் ஆயிடுச்சா?
ஹலோ, என்ன சார் செய்றீங்க?
ஏய், சீனாவில் பாடுறது இங்கே எப்படியா கேட்கும்? சரி, என்ன சார் என்ன சார் சொல்ல?
இதுக்கு தான் இந்த லைட்டை ஃபுல்லாக கலட்டி அங்கே மாட்ட சொன்னியா?
ஆமாம் சார், அதனால தான் கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டேன்.
அது ஏண்டா இன்ன வரைக்கும் சமுண்டு வரலையேன்னு பார்த்தேன்.
ஆ ஆ
சரிதான் சார்.
உண்மையிலேயே உட்காருமா. இப்போ வரீங்க, முக்கால்வாசி நிகழ்ச்சி முடிஞ்ச பின்னாடி. ஆமாம், பழைய செருப்பு கொண்டு வந்து போட்டிருக்காங்க. போகும்போது புது செருப்போடு போகிறது. பிஞ்ச செருப்பு மாப்பிள்ள, அது வாட்டுக்கு நடுவில் ஓட்டையாக இருக்கு ரெண்டு, அதை கொண்டு வந்து பத்திரமா போட்டு அது மேலே உட்காந்துட்டு அப்படியே பார்க்குறது. அவன் என்ன விகேசி 45 ரூபாய் செருப்பு. இவெல்லாம் எதுக்கு திருவிழாவுக்கு வரேன் அப்படின்னு பார்த்து உண்மையிலேயே நேரம் பாடுறீங்களா இல்லை மேஜிக்
இல்லை இல்லை இல்லை, நீ என்ன பண்ணாலும் நீ வந்து கவுண்டர் கொடுக்குற, நான் என்ன பாடுறது?
அதான்.
ஏரியா உங்ககிட்ட வந்து அப்படி கோயம்புத்தூர் பக்கம் கவுண்டர் தானே கொடுத்து ஆகணும்.
ஆமா, அவங்க தான்.
ஆ அப்படி சொல்றியா? மாப்பிள்ள பத்து ரெடியாக இருக்காப்ல.
ஆ சரி, 10 ரெடி ஆகிட்டாரா?
ஆமாம்.
இப்போ அப்படியே இருக்கீங்க. இப்போ நம்ம அழகாக ஒரு மேஜிக் ஷோ ஒன்று போயிடலாம். ஏன்னா நேற்று வந்து வெறும் பேச்சாக கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, இப்போ பாடலும் போய்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் ஒரு அழகாக நம்ம குழந்தைகள்லாம் நிறைய பேர் ஆவலோடு உட்காந்துருக்காங்க. உங்களுக்காக ஒரு அழகான மாயாஜால் நிகழ்ச்சி நிகழ்த்துவதற்காக வர்றார். அதுக்கு முன்னாடி நம்ம நாய் சேகர் அவர்களுக்கு ஒரு பெரிய பாராட்டு சொல்லுங்க, வாழ்த்துக்கள். அந்த மேஜிக் நிகழ்ச்சி நிகழ்த்துவதற்காக மேஜிக் பத்மநாதன் வர்றார். வாங்க ஐயா. ஆமாம்.